ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் தமிழகம் அது வரைக்கும் அப்படி ஒரு திருமணத்தை பார்த்திருக்காது. ஏன் இப்ப வரைக்கும் பார்க்கலங்கிறதான் உண்மை. ஒரு அரசாங்கம் முன்ன நின்னு ஒரு திருமணத்தை நடத்தினா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்க முடியுதா? ஆனா அப்படி ஒரு அதிசயம் தமிழ்நாட்டுல அசால்ட்டா நடந்தது. அப்படி என்னதான் நடந்தது அந்த கல்யாணத்துல? ராஜா அண்ணாமலைபுரம் எம்ஆர்சி நகர்ல எழுபத்தைந்தாயிரம் சதுர அடியில ஒரு பிரம்மாண்ட பந்தல் போட்டாங்க. இவ்வளவு பெரிய இடத்துல எதுக்கு பந்தல் போடுறாங்க, ஏதாவது மாநாடா இருக்கும் அப்படின்னு நினைச்ச மக்களுக்கு அது மாநாடு இல்ல, Jayalalithaa வின் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கும் சிவாஜியின் பேத்திக்கும் நடக்கும் திருமண ஏற்பாடுன்னு தெரியும் போது ஆச்சரியப்பட்ட மக்களுக்கு அடுத்து நடந்த எல்லாமே பிரமிப்பா இருந்திருக்கு. திருமணம் நடக்கும் இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செய்யப்பட்டிருந்த மின்விளக்கு அலங்காரம், திருமண மேடை, எட்டு சமையலறை கொட்டகைகள், சாப்பாடு பந்தி, இப்படி எல்லாமும் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்ததா ஆங்கில பத்திரிகைகள் அப்ப எழுதியிருந்தாங்க. சாப்பாடு பந்திக்காகவே பத்து அரங்குகள் அமைச்சிருந்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு அரங்குலையும் ஒரே நேரத்துல இருபத்தைந்தாயிரம் பேர் வரைக்கும் சாப்பிட முடியும். சாப்பிட வந்தவங்களுக்கு தனித்தனி மினரல் வாட்டர் பாட்டில், கை துடைக்க தனித்தனி டவல், விருந்தினர்களுக்கு கொடுக்கறதுக்காக ரெண்டு லட்சம் தாம்பூல பைகள்னு ஏற்பாடுகள் கொடிகட்டி பறந்திருக்கு. அடுத்து திருமண பந்தலை தாண்டி உள்ள ஒரு அரண்மனையே எழுப்பியிருந்திருக்காங்க. இதுல முதலமைச்சர் jayalalitha தங்குறதுக்கு தனியாவும், சசிகலா அவங்களுடைய உறவினர்கள், சிவாஜி குடும்பம் தங்குறதுக்கு தனியாவும் தனித்தனி ஏசி அறைகள் அமைச்சிருந்திருக்காங்க. இதெல்லாம் சாதாரண தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதான் இல்ல. மணமகன் மணமகளுக்கு கொடுக்கப்பட்ட அறைகள், குளியல் அறைகள் இப்படி எல்லாம் சேர்த்து சுமார் ஒன்பதாயிரத்து ஐநூறு சதுர அடியில இந்த அறைகளை அமைச்சிருந்திருக்காங்க. பந்தல் அலங்காரம், மத்த வடிவமைப்பெல்லாம் பண்ணது திரைப்பட கலை இயக்குனர் தோட்டாதரணி. இந்த பிரம்மாண்ட திருமணத்துக்கு இசை கச்சேரி நடத்தியவர் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான். சென்னையில இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிகள்ல ஆயிரம் அறைகளை திருமணத்துக்கு வரக்கூடிய விஐபி விருந்தினர்களுக்காக ஒதுக்கி இருந்திருக்காங்க. ஒரு அறையோட வாடகை மட்டும் மூவாயிரம். அதே மாதிரி விருந்தினர்களை அழைக்கிறதுக்காகவும் மத்த வேலைப்பாடுகளுக்காகவும் முன்னூறு ஏசி கார் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அதோட ஒரு நாள் வாடகை ஆயிரத்து நூறு. விஐபிகளுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புதல்கள்ல ஒரு வெள்ளித்தட்டு, ஒரு பட்டுப்புடவை, பட்டு வேஷ்டி, அங்கவஸ்திரம், இதோட மதிப்பு இருபதாயிரம். இப்படி ஆயிரம் விஐபிகளுக்கு அழைப்புதல் கொடுத்ததா எழுதியிருக்காங்க. விஐபிகள் வரக்கூடிய பாதையில புது சாலைகள், புதிய மின்மாற்றிகள், திருமணத்துக்காக மெட்ரோ வாட்டர் ஏழு லட்சம் லிட்டர் தண்ணீர் டேங்கர்களை திருப்பி விட்டது. ரெண்டு கிலோமீட்டரையும் தாண்டி கட் அவுட் பேனர் அமைக்கிறதுக்கு அரசு வாகனங்களை பயன்படுத்தினது. இந்த வேலைப்பாடுகளுக்காக சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டது. சிறப்பு பாதுகாப்பு படை அணிவகுப்புன்னு ஏகப்பட்ட விஷயங்களை ஆச்சரியத்தோட அதிருப்தியும் அப்ப மக்களுக்கு கொடுத்திருக்கு. சொல்லவே மூச்சு வாங்கக்கூடிய இந்த திருமணத்துக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் கவனிக்க அமைச்சர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், தலைமைச் செயலக அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டிருந்திருக்காங்க. குறிப்பா சாப்பாடு பந்தியை கவனிக்க ஒரு அமைச்சர், விருந்தினர்களை கவனிக்க இன்னொரு அமைச்சர், விஐபிகளுக்கு வேண்டியதை செய்ய ஒரு அமைச்சர்னு துறை வாரியா ஒதுக்குற மாதிரி ஒதுக்கியிருக்காங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, வேலையே கொடுக்கலனா கூட நல்ல பேர் வாங்குறதுக்காக பல aiadmk நிர்வாகிகள் தாங்களாவே போய் வேலை பார்த்த சம்பவங்களும் இருந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல jayalalitha சசிகலாவோட அலங்காரம் தான்.
தங்க நிறத்துல மின்னிய பட்டு புடவைகள், தங்க வைர ஆபரணங்கள்னு மணப்பெண்ணை விட அலங்கார தோரணைகளோட இருந்த ஜெயலலிதாவையும் சசிகலாவையும் பார்த்து அசராத விருந்தினர்களே இல்லைன்னு சொல்றாங்க. திருமண ஊர்வலத்துல ஜெயலலிதாவும் சசிகலாவும் வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது தேவாரம். சரி, இந்த பிரம்மாண்ட திருமணத்துக்கு யார் யாரெல்லாம் அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா, அப்போதைய பிரதமர் பி வி நரசிம்மராவ், ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா, ஆளுநர் சென்னாரெட்டி, சீதாராம் கேசரி, அப்போ முதலமைச்சர்களாக இருந்த லாலு பிரசாத் யாதவ், பைரோன் சிங் ஷெகாவத், தேவகவுடா, மூத்த அரசியல் தலைவர்கள் ராமகிருஷ்ண ஹெக்டே, எஸ் பங்காரப்பா, பிஜு பட்நாயக், சரத்பவார், இப்படி பல அரசியல் தலைவர்கள். திரை பிரபலங்கள்னு பார்க்கும்போது பெரும்பாலும் எல்லாருக்குமே கொடுத்திருக்காங்க. முக்கியமா யார் வந்தாங்க அப்படின்னா, அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பி வி நரசிம்மராவ், ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா, ஆளுநர் சென்னாரெட்டியை தவிர மத்த எல்லாரும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த், இளையராஜாவை தவிர அழைப்பு விடுக்கப்பட்ட மத்த திரை பிரபலங்களும் திருமணத்துக்கு வந்திருக்காங்க. இதுல திருமணத்துக்கு வந்த கமல் ஜெயலலிதாவை சந்திக்காம சிவாஜி குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டு போனதா பத்திரிகைகள் எழுதியிருந்தது. இந்த பிரம்மாண்ட திருமணத்துக்கான செலவு ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம்னு லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லுது. ஆனா இதுக்கான செலவு பத்து கோடி வரை இருக்கலாம் அப்படின்னு பத்திரிகைகள் எழுதினது. ஆனா இது பல கோடி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க எதிர்க்கட்சிகள். அதே மாதிரி திருமணத்துக்கு வந்த பரிசு பொருளை நூறு கோடி ரூபாயை தாண்டும் அப்படிங்கிற தகவலையும் பத்திரிகைகள் எழுதினாங்க. ஒரு திருமணத்துக்கு அரசு துறை, அரசு ஊழியர்கள், அரசு வாகனம் பயன்படுத்தப்பட்ட விதம்னு பல விஷயங்கள் விமர்சனத்துக்குள்ளானது. அதே மாதிரி மின்மாற்றி நிறுவப்பட்டது, கட் அவுட் பேனர் வச்சதுன்னு பல விஷயங்கள்ல விதிமீறல் நடந்ததா பத்திரிகைகள் எழுதினாங்க. இந்த திருமணம் நடந்த விதம் குறித்து பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. தன்னார்வ அமைப்புகள், கல்லூரி மாணவர்கள் போராட்டத்துல இறங்கினாங்க. எதிர்க்கட்சிகள் jayalalitha செய்தது கிரிமினல் குற்றம்னு விமர்சனம் பண்ணாங்க. இது பத்தி கருத்து தெரிவித்த கருணாநிதி, நான் அதிகாரத்துல இருந்தப்ப எங்க வீட்டு திருமணமும் நடந்தது, ஆனா இப்படிதான் நடந்ததான்னு கேள்வி எழுப்பினாரு. இப்படியான தொடர் விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்த jayalalitha, திருமண ஏற்பாடு செலவு குறித்து அந்தந்த துறை அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லப்படும், அது தவிர என்னோட தனிப்பட்ட விழா பத்தி கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்ல அப்படின்னு சொன்ன ஜெயலலிதாவின் பதில் இன்னும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஜெயலலிதாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரையிலான அவரோட ஆட்சியில ஜெயலலிதாவுக்கு எதிராக பல ஊழல் புகார்கள் வந்திருக்கு. ஆனா இந்த திருமணம் தான் பொதுமக்கள் நேரடியா பார்த்த மோசமான காட்சி அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் தங்களோட கருத்தை முன் வச்சாங்க. ரெண்டு நாள் நடந்த இந்த திருமண விழாவுக்காக அந்த பகுதியில இருந்த பல குடும்பங்களை காவல்துறை உயர் அதிகாரிகள் வெளியேற சொன்னதாகவும் குற்றச்சாட்டுகள் அப்ப முன்வைக்கப்பட்டது. அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சார ஆயுதமா இருந்தது இந்த ஆடம்பர திருமணத்தின் புகைப்படங்கள் தான். ஊழல் பெருச்சாளிகளை உள்ளே விடாதீர்கள் அப்படிங்கிற தலைப்புல சசிகலா jayalalitha ஆடம்பர உடையுடன் இருக்கும் புகைப்படங்களை போட்டு பல போஸ்டர்களை ஒட்டினாங்க. அந்த தேர்தல்ல அதிமுக தோக்குன்னு பலர் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஜெயலலிதாவே தோப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. அதுவும் அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் ஒரு நட்சத்திர வேட்பாளர் கூட கிடையாது. அந்த தேர்தல தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்தது திமுக. என்னுடைய வீட்டு திருமணம் பத்தி பேச என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்ட ஜெயலலிதாவிற்கு அந்த தோல்வி கொடுத்த பாடம் மிகப்பெரியது. அதிமுகவின் அந்த தோல்வியை யானை காதில் புகுந்த எறும்பு அப்படின்னு வர்ணித்தார் கருணாநிதி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த jayalalitha எந்த வளர்ப்பு மகனுக்காக இப்படி ஒரு ஆடம்பர செலவை செஞ்சாங்களோ அதே வளர்ப்பு மகன் மேல பல வழக்குகளை போட்டு சிறை வச்சாங்க. அந்த நேரத்துல சின்ன எம்ஜிஆரா தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்தார் சுதாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல் தோல்வி பத்தி ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த jayalalitha, நான் என்னோட வாழ்வுல செய்த மிகப்பெரிய தவறு சுதாகரன் திருமணத்தை அவ்வளவு ஆடம்பரமா நடத்தினது அப்படின்னு அவங்களே வெளிப்படையா ஒத்துக்கிட்டாங்க. அதே சமயம் என்னோட சம்மதம் இல்லாம jayalalitha என்னை தத்தெடுத்துக்கிட்டாங்கன்னு சுதாகரனும் ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தது தனிக்கதை.